அதான் உறவு முறையில் பாசத்தினுடைய தன்மை என்னங்கிறது ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். பாசங்கிறது ஒரு அட்டாச்மெண்ட். இப்போ உதாரணமாக நம்ம வீட்டில் குழந்தைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைகள் வந்து ஏதாவது சேட்டைகள் பண்ண தான் செய்வாங்க. நம்ம வீட்டில் ஏதாவது பொருட்கள் இருக்கும், அந்த பொருட்களை போட்டு உடைப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. இப்போ அந்த தாய் தகப்பன் வந்து என்ன, அந்த குழந்தைகள் வந்து சேட்டை பண்ணும் பொழுது அந்த குழந்தை அதை வந்து அந்த தாய் தகப்பன் வந்து சகிச்சுக்கிடுவாங்க. இப்போ அதே இது வந்து பக்கத்து வீட்டு குழந்தைகள் நம்ம வீட்டில் வந்து அதே மாதிரி ஜாமான்களை போட்டு உடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம குழந்தைகளும் அதே ஜாமானை தான் போட்டு உடைக்குது, பக்கத்து வீட்டு குழந்தைகளும் நம்ம வீட்டில் வந்து அதுதான் செய்யுது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ நம்ம குழந்தைகள் அதை உடைக்கும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னால் நாம் அதை சகிச்சுக்கிறோம். ஆனால் அடுத்த குழந்தைகள் செய்யும் பொழுது அதில் சகிக்க முடியல. என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் அந்த குழந்தைகளுக்காக நம்முடைய விருப்ப வெறுப்புகளை விட்டு கொடுக்கறதுக்கு நம்ம தயாராகிடுறோம். ஆனால் அடுத்த குழந்தைகளுக்காக நம்முடைய விருப்ப வெறுப்புகளை விட்டு கொடுக்க நம்ம தயாராகல. அப்போ நம்ம எங்கே நம்முடைய விருப்ப வெறுப்புகளை நம்ம விட்டு கொடுக்கறதுக்கு தயாராகிறோமோ அப்போ தான் அந்த ரிலேஷன்ஷிப் நம்ம உறுதியாகுது. இப்போ எல்லா இடத்துலையும் இது வந்து நம்ம வீட்டில் பொழுது பாசம்னு சொல்கிறோம். இது எந்த இடத்துலையும் ஒரே ரூல் தான். நம்முடைய விருப்ப வெறுப்புகளை நம்ம எப்போ நம்ம விட்டு கொடுக்கறதுக்கு தயாராகிறோமோ அப்போ வந்து ரிலேஷன்ஷிப் வந்து உறுதிப்படுது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி அல்லது சமுதாயமாக இருந்தாலும் சரி, நம்முடைய விருப்ப வெறுப்புகளை விட்டு கொடுத்து மற்றவங்களுக்கு நம்ம அங்கீகாரம் கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு ரிலேஷன்ஷிப்பு கிரியேட் ஆகுது. அது நம்ம குடும்பத்தை பொறுத்தளவில் பாசம்னு சொல்கிறோம், சமுதாயத்தை பொறுத்தளவு ரிலேஷன்ஷிப்னு சொல்கிறோம்.